தென் தமிழ்நாட்டில் அந்த பள்ளர்கள்னு சொல்றவன் பாண்டியனுடைய பரம்பரை. இது முழுக்க முழுக்க அவர்கள் வேளாளர்கள். அது இன்னும் தெளிவா சொல்லணும்னா தமிழ்நாட்டை ஆண்ட பரம்பரைன்னு ஒண்ணு சொன்னா அது பள்ளர் பரம்பரை தான். இந்த ரெண்டு பேருக்கும் பேரையுமே அவங்க பிராமணர்கள் குறி வைக்கிறாங்க. அவன் வந்து செல்வத்துல பெரிய ஆளா இருக்கான், வீரத்துல பெரிய ஆளா இருக்கான், போர் செய்வதில் பெரிய ஆளா இருக்கான், அதே நேரத்துல மதிநுட்பமாகவும் இருக்கான். அது பாண்டியனுடைய மரபு. அது இது இவன் மீண்டும் வந்து நம்ம அவனுடைய ஆட்சிக்கு வந்தா நம்மள.
தமிழ்நாட்டினுடைய உணவு சிக்கல்களை, உணவு தேவைகளை நிறைவு செய்த அந்த உழவர் குடி, அந்த மருத நிலத்து குடிகளை இன்றைக்கு அவர்கள் தாழ்த்தப்பட்டவர்களாகவும் ஒதுக்கப்பட்டவர்களாகவும் கருதி அரசாங்கமும் பல அரசியல் கட்சி அமைப்புகளும் கருதுவது தமிழ் இனத்தையே தாழ்த்துவதாகவும் கொச்சைப்படுத்துவதாகவும் அமையும் என்பதில் மாற்று கருத்தில்லை. இந்த உழவர்குடி என்றைக்கு உயர்கிறதோ, அந்த மருதநிலக்குடி என்றைக்கு தன்னிறைவை பெற்று சமூகத்திலே ஒரு சரியான இடத்தை பெறுகின்றதோ அன்றைக்கே தமிழருடைய வாழ்வு மலரும் என்பதில் ஒரு மாற்று கருத்து இல்லை. அந்த அளவிலே மற்ற சமூகங்கள் இந்த மருதநிலக்குடியை, இந்த உழவர் குடியை தங்களோடு இணைத்து கொண்டு தமிழகத்தினுடைய வரலாற்றை மாற்றி அமைப்பதற்கு என்ன செய்ய போகிறது என்பதுதான் இன்றைய கேள்வி. அந்த கேள்விக்கான விடை தமிழகத்தினுடைய பிற சமூகங்களுடைய பார்வையிலும் அவருடைய சிந்தனை மாற்றங்களிலும் இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன்.